தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த காணொளி மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுக்காலம் ஆண்டின் மூன்றாவது வாரத்திலே இருக்கின்றோம். இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்ற இறை வார்த்தை மத்தேயு நற்செய்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டு முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள இறைவாக்கை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார். அவர் நாசரேத்தை விட்டு அகன்று செபுலோன், நப்தலி ஆகிய இடங்களில் எல் எல்லையில் கடலோரமாய் அமர்ந்திருந்த கப்பர்நாமுக்கு சென்று குடியிருந்தார். இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. செபுலோன் நாடே, நப்தலி நாடே, பெருங்கடல் வழி பகுதியே, யோர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பே, பிற இனத்தவர் வாழும் கலிலேயா பகுதியே. காரிருள் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். கார் இருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்தது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இருளில் தவித்த இஸ்ராயேல் மக்களின் மீட்பராக தம் மகன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு ஒளிர செய்கின்றார் நம்முடைய இறைத்தந்தை. அந்த இயேசு என்னும் மீட்பரை உலகெங்கும் எடுத்துச் செல்லும் பணியாளராய் ஒளிர்ந்திட நமக்கு அழைப்பு விடுகின்றார் இன்றைய நற்செய்தி வழியாக. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தன்னலம் இல்லாத ஒரு இயக்கத்தை உருவாக்க இறைவன் இயேசு இவ்வுலகில் மனிதனாக பிறக்கின்றார். தன்னலமே துறந்து பிறர் நலத்துக்காக இயேசு தன் உயிரையே தந்து இந்த உலகை மீட்கிறார் என்பதற்கு அடையாளமாக தன்னலம் இல்லாத ஒரு இயக்கம் இந்த உலகத்திலே இருக்க வேண்டும், அது இயேசு கிறிஸ்துவின் தலைமையில் இருக்க வேண்டும் என்பதற்காக இறைமகன் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறக்கின்றார். அவர் இறையாட்சி என்ற பேர் இயக்கத்தை உருவாக்க மேற்கொண்ட முதல் முயற்சிதான் இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுகின்றது.
நாட்டில் குடியிருப்போர் சுடரொளி உதித்துள்ளது என்றும், காரிலொரு கார் இருளில் வாழ்ந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள் என்ற அந்த இறை வார்த்தையை ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். எவ்வாறு விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று அழைப்பு விடுக்க இயேசு செய்த முதல் பணி, என் பின்னே வாருங்கள் என்று சொல்லி கடலில் மீன் பிடித்து கொண்டிருந்த அந்த மனிதர்களை அவர் அழைக்கின்றார். எவ்வாறு சொல்லி அழைக்கின்றார்? என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து இதைத்தான் சொல்லுகின்றார். நற்செய்தி வழியாக நற்செய்தியை அறிவிக்கின்ற, நற்செய்தியை பறைசார்க்கின்ற பறைசாற்றுகின்ற, நற்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்டவர் இயேசு சொன்ன அதே வார்த்தையை தான் இன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார். விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது, நீங்கள் என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று அவர்களை அழைக்கின்றார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த மீனவர்கள் படிப்பறிவு அற்றவர்கள் இயேசு கூறிய அந்த ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை பின்தொடர்கின்றார்கள். இன்றைக்கு உலகம் முழுவதும் அவர்களை பற்றி தான் இன்று நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம். ஒவ்வொரு திருத்தூதர்களை பற்றியும் ஒவ்வொரு அப்போஸ்தலர்களை பற்றியும் தான் நாம் வாசிக்கின்றோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவரை பின்பற்றி செல்லுகின்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசு கொடுக்கின்ற மாபெரும் பெயர் விண்ணிலே எழுதப்பட்டிருக்கின்றது, விண்ணகத்திலே எழுதப்பட்டிருக்கின்றது அந்த மாபெரும் பெயர். இந்த திருத்தூதர்கள் எவ்வாறு ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து என் பின்னே வாருங்கள் என்ற உடனே தான் செய்து கொண்டிருந்த அந்த பணியை விட்டு அவர்கள் சென்றார்கள். இயேசுவின் மீது கொண்ட ஆழமான ஈடுபாட்டால் நாம் அவர் முன் அவர் பின் செல்ல ஆரம்பித்தோம் என்றால் மாற்றங்கள் நம்மில் காணலாம். வாழ்வின் அடிப்படை மாற்றங்கள் நம்மில் உருவாகும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மில் மாற்றம் வேண்டுமா? இயேசு கிறிஸ்துவின் பின்னால் செல்லுவோம். நம்மில் மாற்றங்கள் நம்மில் காணப்பட வேண்டுமா? இயேசுவின் பின்னால் நாம் செல்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு பாடல் ஒன்று, இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், சிலுவையே முன்னால் உலகமே பின்னால் என்ற பாடல் ஒன்று உண்டு. ஆம் அன்புக்குரியவர்களே, இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன், சிலுவையே முன்னால் உலகமே பின்னால், சிலுவையே முன்னால் உலகமே பின்னால், இயேசு சிந்திய குருதியினாலே விடுதலை அடைந்தேனே. ஆமா ஆண்டவரே, நீர் சிந்திய ரத்தத்தினால் ஆண்டவரே நாங்கள் விடுதலை அடைந்தோம் ஆண்டவரே. நீர் சிந்திய ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திலும் ஆண்டவரே நாங்கள் மீட்பு மீட்பு பெறுகின்றோம் ஆண்டவரே. நாங்கள் பாவத்திலிருந்து கழுவப்படுகின்றோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக மனிதனாய் பிறந்தீர், மனிதனாக நீர் இந்த உலகிலே வாழ்ந்தீர், மனிதனாக வாழ்ந்து எந்த ஒரு தீங்கும் அறியாத ஒரு மாபரனாக வாழ்ந்து ஆண்டவரை எங்களுக்காக நீர் சிலுவையை சுமந்தீர். நீர் அன்று சிலுவையில் சிந்திய அந்த ஒவ்வொரு சொட்டு ரத்தத்தாலும் ஆண்டவரே நாங்கள் மீட்கப்படுகின்றோம். இன்றைக்கு நீங்களும் நானும் என் அன்பு சகோதர சகோதரிகளே ஆண்டவருடைய திரு ரத்தத்தால் மீட்கப்படுகின்றோம் என்றால் நாம் அவரோடு விசுவாசம் கொண்டிருக்க வேண்டும், அவரில் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும், அவருடைய வழியில் நாம் செல்ல வேண்டும், இறை வார்த்தையை நாம் கடைபிடிக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் பின்னால் நாம் செல்வோம். அவருடைய திரு ரத்தத்தால் நாம் மீட்க பெறுவோம். அவருடைய திரு ரத்தத்தால் நாம் கழுவப்படுவோம். சிலுவையை நமக்கு முன்னால் செல்லட்டும், நாம் அவருடைய பின்னால் செல்வோம். அவருடைய வாழ்வு, அவரை நமக்கு கொடுக்கின்ற அந்த அருள் வாழ்வு, அந்த இரக்கத்தின் வாழ்வு, அந்த அமைதியின் வாழ்வு, அந்த சமாதானத்தின் வாழ்வு, அந்த அன்பின் வாழ்வு நம் ஒவ்வொருவர் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக பொழியப்படுவதாக. ஆமென். இயேசுவின் திருநாமம் நம் ஒவ்வொருவரையும் வாழ்விப்பதாக, வழிநடத்துவதாக. தொடர்ந்து மீண்டுமாக அடுத்த வாரம் உங்களை நான் சந்திக்கிற வரையிலும் இந்த இறை வார்த்தையை நீங்கள் சிந்தியுங்கள், தியானியுங்கள், இறை இயேசுவோடு ஒன்றித்திருங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.